ஓம் கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கஜமுகாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். லம்போதராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். எண் திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 12 ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 67 நட்சத்திர லிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 9 நவக்கிரக லிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சிவபால சுப்பிரமணியனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குருச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குருச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரியசித்தி இஷ்டகாரியசித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்திர கடாட்சம் ஜன ஆகர்ஷணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்துருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூரியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. மகா கும்பமேள ஆரம்ப கால மகா சிவ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. மகா கும்பமேள பூஜா ஆரம்ப பூஜா பலன் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஓம் சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய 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 சிவாய நம சிவாய ஓம். பிரதோஷ தின பிரதோஷ கால சிவபூஜா பலம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பூஜாபலம், சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் பூஜாபலம், 4 கருவறை லிங்கங்களின் பூஜாபலம், 4 கருவறை நந்திகளின் பூஜாபலம், பிரதோஷ கால சிவ பூஜா பலம் உலக மக்களுக்கு சித்தித்திற்றருள்வாயிறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே.